வணக்கம். மலேசியாவில் வந்து ஒரு டிக்டாக் இன்ஃப்ளூயன்சர், டிக்டாக்னு மட்டும் சொல்ல முடியாது, யூடியூப், இன்ஸ்டாகிராம்னு எல்லாத்துலேயுமே அவங்க ஒரு இன்ஃப்ளூயன்சர் வளர்ந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஓரளவுக்கு பிரபலமாக இருக்கக்கூடிய ஒருத்தங்க வந்து இந்த Cyber Bullying அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்கிறாங்க. அது என்னப்பா அது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைபர் புல்லிங்னா எல்லாரும் சேர்ந்து ஒரே மாதிரி அவங்கள டார்கெட் பண்ணி மோசமாக ஏதாவது கமெண்ட்டு அந்த மாதிரியெல்லாம் அவங்கள வந்து டார்ச்சர், எப்படி சொல்கிறதுனா, இப்போ நாம் ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா ஒரு நூறு பேர் நம்மளை டார்கெட் பண்ணி கண்டபடி பேசி கமெண்ட்டில் போட்டு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தி அதில் ஏதாவது ஒரு பாதிப்பை வந்து உருவாக்குறதுக்கு பேர் தான் வந்து Cyber Bullying. அப்படியான ஒரு விஷயத்த அந்த பொண்ணுக்கு, மலேசியா பொண்ணுக்கு வந்து பண்ணி அது அவங்க தாங்க முடியாத மன உளைச்சலில் இறந்து போயிட்டாங்க. இது இதுக்கு யார் பொறுப்பு அப்படின்னு கேட்டால் எல்லாருமே பொறுப்பு தான். அந்த பொண்ணு மட்டுமோ இல்லை அந்த கமெண்ட் போட்டவங்களோ அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. எல்லாருமே பொறுப்பாளர்கள் தான். ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்களுடைய நியாய தர்மங்கள்னு ஒன்று இருக்குது. ஆனால் இந்த சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் நாம் வியூவர்ஸாக இருந்தாலும் சரி, கண்டென்ட் டெவலப்பராக இருந்தாலும் சரி, அதாவது வீடியோ போடுறவங்களா இருந்தாலும் பார்க்குறவங்களா இருந்தாலும் ரெண்டு பேருமே இனிமேல் எல்லாருமே கவனமாக இருந்துக்க வேண்டிய காலகட்டங்கள் இது. ஏன்னா எந்த இட அது வந்து கைப்பிடி இல்லாத கத்தி மாதிரி இந்த மீடியம் அப்படிங்கிறது யார் மேலே எப்போ பாயும்னு சொல்ல முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நாம் எல்லாரும் சூதானமாக இருந்துக்கணும் அப்படின்னு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த பதிவு. இந்த Cyber Bullying அப்படிங்கிற இதில் ஒரு பொண்ணு இறந்தாங்கங்கிற செய்தியை நான் சொன்னேன். ஒரு ஆழ்ந்த அனுதாபங்கள் நாம் வந்து தெரிவிச்சுக்கலாம். இந்த விஷயங்கள் அங்கே தான் நடக்குது அப்படின்னு கேட்டால் இங்கேயும் நடக்குது, எல்லா ஊர்கள்லையும் நடக்குது. இந்த சோசியல் மீடியாங்கிறது எங்கெங்கே இருக்கோ எல்லா பக்கமும் நடக்கும், எல்லா ஃபீல்டுலேயும் இருக்கும். இதில் கமெண்ட் அந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் அந்த பொண்ணை வந்து டார்கெட் பண்ணதுக்கு காரணம் அவங்க ஏதோ ஒரு முருகனை முன்னாடி வச்சு வேறு யாரோ ஒரு செலிப்ரிட்டி வந்து அங்கே ஏதோ ஒரு புக்கு வச்சு படித்தாங்க, அதுக்கு எதிர்கருத்து இவங்க தெரிவித்து வீடியோ போட்டதுனால ஒரு குரூப் வந்து இப்படி பண்ணிட்டாங்க, நெகட்டிவாக கமெண்ட் போட்டு இது நடந்துருச்சு அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க ஏதோ ஒரு கார்பரேட்டோட ஒரு ப்ராடக்டை வந்து நெகட்டிவாக எக்ஸ்போஸ் பண்ணி பேசியிருக்கிறாங்க, அதனால் வந்து அவங்க பேமெண்ட்டு கொடுத்து ஒரு டீமை வச்சு ஒரு IT wing மாதிரி வச்சு இவங்களை டார்கெட் பண்ணி கமெண்ட் போட வச்சுருக்கிறாங்க அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் வந்து வருது. அது என்னங்கிறது சட்டம் தன் கடமையை செய்யும்போது நமக்கு வெளி வருங்க. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி எந்த தவறுமே நாம் செய்யலை அப்படின்னாலுமே இந்த Cyber Bullying அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே எல்லா பக்கமுமே நடக்கும். முக்கியமாக இதோட அடிப்படை என்ன அப்படின்னு உற்று நோக்கி நாம் கவனித்தோம்னா, ஒரு வளர்ச்சி பிடிக்காமலோ, ஸோ இவங்க வந்து இப்படி ஒரு லைம் லைட்டில் வர்றாங்க அப்படிங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகவோ, இப்போது ஓப்பனாக சொல்லப்போனால் வயிற்றுச்சல் பொறாமை அப்படிங்கிற ஒரு விஷயம், ரெண்டாவது நம்மளை வந்து இவங்க நொட்ட சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணம், ஒரு வெஞ்சன்ஸ் அதை தீர்த்துக்கிறதுக்கு. ஆனால் பேசிக்காக அந்த பொறாமை அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும் இந்த டார்கெட் பண்ணி கமெண்ட் பண்ணுறதுக்கு. இதில் வந்து இதெல்லாம் தாண்டி தான் நானும் வந்திருக்கிறேன். அதாவது இப்போது ஒரு நம்ம கண்டென்ட் டெவலப்பராக வரும்போது ஒருத்தர் வீடியோ போட்டு சட சடன்னு வளர்றாங்கன்னா பார்க்கும்போது கடுப்பாக இருக்கும். அவங்க வீடியோ நம்ம ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்போம். அவங்க வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்தோடனே அதை ஸ்வைப் பண்ணி விட்டு பார்க்க கூட நமக்கு மனசு வராது. ஆனால் அதை நம்ம கடந்து வரணும். அப்போ தான் நாம் வந்து ஒரு ஸ்டேபிளான மைண்ட் செட்டில் இருந்து நம்ம வீடியோக்களை கண்டென்ட்டில் போட முடியும். இல்லை அந்த வீடியோவை ரசிக்கிற நிலையில் நாம் இருக்க முடியும். இல்லாட்டி என்னன்னா நமக்கு அந்த வீடியோ நல்லா இருந்தாலுமே நொட்டை சொல்லிக்கிட்டு எரிச்சல் அடைஞ்சிக்கிட்டு ஏதாவது அதை நெகட்டிவாக பேசிக்கிட்டே இருக்கிறவங்க இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அடிப்படையில் பொறாமைங்கிறது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். நான் வந்த புதுசில் எனக்கும் அது இருந்தது. நான் நானும் ஒன்றும் சாமியாரெல்லாம் கிடையாதுங்க. திடீர்னு பார்த்தா ஒரு பையன் வந்து வெறும் ரெண்டாயிரம் ஃபாலோயர் இருந்த ஒரு பையன், காலேஜ் பையன், ஏதோ வீடியோ போட்டு பார்த்தா ஒரு பத்து நாளில் ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க யூடியூப்பில். எனக்கு ரெண்டு நாள் தூக்கம் இல்லை. அப்போ தான் நான் ஆரம்பித்த புதுசு, இது எப்பட்றா நம்ம இவ்வளோ சின்சியராக வீடியோ போடுறோம், இந்த பையன் விளையாட்டாக போடுறான், இன்னும் ஒரு கம்பேரிசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கம். இது எல்லாருக்குமே இது நடக்குங்க. இதை தாண்டாமல் நம்ம வர முடியாது. ஆனால் அதை சுதாரிச்சுக்கிட்டு அப்படி நம்ம நினைக்கக்கூடாது. இது வந்து அவருக்கு கொஞ்சம் முன்னமே கிடச்சிருச்சு, நமக்கு கொஞ்சம் டிலேடாக கிடைக்கும். ஆனால் நம்ம முயற்சி நாம் செய்யணும், நம்ம கரெக்டாக தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிதானத்தை அடையிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஆனால் நம்ம நார்மலாக தொழிலில் சமூகத்துக்குள்ளே நம்ம இப்போ ஃபிசிக்கலாக நம்ம வெளியில் வர்றோம் பார்க்குறோம் அப்படின்னா அந்த இடத்துல நிதானம் இருக்கும். ஆனால் நீங்கள் சோசியல் மீடியாக்குள்ளே வந்து அந்த நிதானத்தை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு கொஞ்ச நாள் அந்த பக்குவமாகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். எனக்கு ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து எல்லா அது அது வரைக்குமே எல்லா வீடியோவையும் அந்த சோசியல் மீடியாவை பார்க்குற கண்ணோட்டமே வேறையாக இருக்குது. ஒரு ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா டக்குன்னு போய் அனலைஸ் பண்ண, ஃபஸ்ட்டு வீடியோ எது, இப்போ போட்டிருக்க வீடியோ எது, எது வந்து இப்போ பயங்கரமாக போயிருக்கு, பாப்புலர், இதெல்லாம் பார்க்கறது. ஆனால் இப்போ எல்லாமே வந்து நிதானமே அந்த வீடியோவை ரசிக்கவே முடியாத மாதிரி காலகட்டங்கள்லாம் இருந்து ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகும். இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ ஒரு ஒன்றரை வருஷமாகவே நம்ம எல்லா வீடியோவையும் நான் பார்த்தா சகஜமாக ஒரு ஆடியன்ஸாகவே என்னால் பார்க்க முடியும். பார்த்து முடிச்சுட்டு அடே நல்லா இருக்குது, ஸோ இதில் என்ன முத்தாய்ப்பாக இருக்குது, என்ன வந்து இவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க, எது வந்து கவர்ந்து இழுக்குதுங்கிறத பொறுமையாக பார்த்து இதில் என்ன விஷயத்தில் வந்து நாம் எடுத்து நம்ம வீடியோவில் அந்த ஐடியாவை ஏதாவது நம்மளோட ஸ்டைலில் பண்ண முடியுமாங்கிறத ஒரு க்ரியேட்டிவாலாம் யோசிக்கிற ஒரு கெப்பாசிட்டிக்கு நாம் வந்துட்டோம். ஆனால் இதை புரிஞ்சிக்காமலே கடைசி வரைக்கும், இதை யாரோ சொன்னதை தெரியும், கடைசி வரைக்கும் ஒரு குழந்தை மனப்பான்மை மாதிரி அவன் ரப்பர் வச்சுருக்கிறான், புதுசாக வாங்கிறது கூட எனக்கு வேண்டாம், அவன் வச்சுருக்கிறதே தான் வேணுங்கிற மனநிலையிலேயே இங்கே இருக்கிற பல கண்டென்ட் டெவலப்பரும் இருக்கிறாங்க, வீடியோ போடுறவங்களும் இருக்கிறாங்க, வீடியோ பார்க்குறவங்களும் அப்படித்தான் இருக்கிறாங்க. ஸோ அதை வந்து ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிளோடவே நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேங்க. அதாவது நாம் போடுற இப்போ வீடியோக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே கமெண்ட் வருது. இன்ஸ்டாகிராமில் நாம் வந்து குருவப்பா ஸ்கூலை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு வந்து ஒரு கமெண்ட்டுங்க. அதாவது Palani க்கும் இந்த பள்ளிக்கும் என்ன சம்மந்தம்? நகரவை மேல்நிலை பள்ளி தான் palani, இந்த பள்ளி தனியார் பள்ளி, பணம் பெற்றுக்கொண்டு படிக்க வைக்கிறாங்க. ஸோ இவர் வந்து ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான கமெண்ட் வந்த ஒரு வீடியோ இதுதான். நான் போட்டு ஒரு நாலு நாள்லேயே நானூற்றம்பது கமெண்ட்டுக்கு பக்கம் போயிடுச்சு. நைன்டி நைன் பர்சன்ட் வந்து பாசிட்டிவான கமெண்ட்டு, அதில் வந்த ஒன்று ரெண்டு நெகட்டிவ் கமெண்ட்டு, அதில் ஒரு முக்கியமான கமெண்ட்டு தான் இது. ஏன் இதை செலக்ட் பண்ணி நான் பேசுகிறேன் அப்படின்னா, இந்த கமெண்ட்டை போட்டிருக்கிறவரும் ஒரு கண்டென்ட் டெவலப்பராக இருக்கார். அதாவது அவரும் வீடியோ எடுத்து ஏதோ ஒன்று நமக்கு நாலு ஃபாலோயர் வரணுங்கிறதுக்காக இவரும் வந்து போட்டுக்கிட்டு இருக்கார். அதை எல்லாத்தையும் தாண்டி இவர் ப்ரொஃபஷ்னல் டீச்சர். ஸோ இப்போ palani க்குள்ளே பக்கத்தில் இருக்கிற வீடியோ போ நம்ம நான் வீடியோ போடுறேன், palani க்குள்ளே இருக்கிற விஷயங்களை பற்றி நான் வீடியோ போடுறேன். கொடைக்கானலில் இருக்கிற நீங்கள் வந்து அது கமெண்ட் பண்ணலாம். ஆனால் palani க்கு பக்கத்தில் இருக்கிற நெய்க்காரவட்டியை பற்றி நம்ம அங்கே இருக்கிற ஸ்கூலை பற்றி வீடியோ போடக்கூடாதா? இது என்ன ஒரு லாஜிக் பாருங்கள். இதுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி. ஆனால் இதை வந்து சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ரெண்டாவது, இப்படித்தான் இந்த சோசியல் மீடியா செயல்படுது. அடுத்து நாம் வந்து அந்த ஸ்கூலை பற்றி நாம் போட்டிருந்தோம் ஒன்றும் சொல்லலாம். அந்த ஸ்கூல் வந்து நல்ல நல்ல ஸ்கூலு எப்படி இருந்தது, எத்தனை பேர் எப்படி படிக்கிறாங்க. ரெண்டாவது, அது வந்து ஒரு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல். முக்கியமான விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்கள் நெகட்டிவ் கமெண்ட்டுக்காக கவலைப்படாதீங்க. சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டு நீங்கள் உங்கள் வீடியோ போடுங்க, நீங்கள் ஏன் பாவம் மனசு விட்டுறேன். நான் அந்த ஸ்டேஜெல்லாம் கடந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க. நெகட்டிவ் கமெண்ட் அப்படிங்கிறது எந்த இடத்துலையுமே என்னை பாதிக்காது. ஆனால் இந்த கமெண்ட்டு போடுறனால என்ன பாதிப்பு ஏற்படும் போடுறவங்களுக்கு அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் அது. அதனால் நீங்கள் வந்து வியூவர்ஸாக இருந்தாலும் கண்டென்ட் டெவலப்பராக இருந்தாலும் தவிர்க்காமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? ஸோ இப்போ அந்த ஸ்கூலை பற்றி நம்ம டீட்டெயில்ஸோட வீடியோ போட்டோம். ஒன்றும் இல்லைங்க, அவ்வளோதான். இப்போ நான் சொன்ன மாதிரி அது வந்து ஒரு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலு. இவர் சொல்கிறாரு தனியார் பள்ளி அப்படின்னா, ஒரு ஆசிரியர் இருக்கிறவருக்கு இந்த ஒரு நாலேஜ் கூட இல்லாமல் பண்ணுறாரு. இது எல்லாத்தையும் விட இந்த கமெண்ட்டை செலக்ட் பண்ணி நான் போடுறதுக்கு என்ன காரணம்னா, நான் போட்ட பல வீடியோக்களில் இவர் வந்து கமெண்ட் பண்ணுறாரு, நெகட்டிவாக மட்டும்தான் பண்ணுறாரு. எந்த ஒரு வீடியோலையும் பாசிட்டிவ் கமெண்ட் கிடையாது. இன்னொரு வீடியோவில் இருக்கிற கமெண்ட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இது வந்து ஒரு பேக்கரியோட திறப்பு விழாவுக்கு நம்ம போயிட்டு போட்டிருந்த வீடியோ. அதுக்கு வந்து என்ன போ என்ன சொல்கிறாருன்னா, காசு வாங்காமல் நல்ல விஷயங்களை பேசினால் நல்லது, குடும்பம் நல்லா இருக்கும். இளநீர் குடிங்க என்ன என்று சொன்னால் நல்லது, கூல்ட்ரிங்க்ஸ் குடிங்க என சொல்லும் நீங்கள் எவ்வகை மனிதர்? அதாவது நம்ம ஏதோ ஒரு பெரிய தேச துரோகத்தை சொல்லிட்டோம், ஒரு இந்த இப்படி ஒரு மோசமான செயலை செய்யுங்கன்னு சொல்லிட்டோங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். பேக்கரியில் மேக்ஸிமம் கூல்ட்ரிங்க்ஸை விற்பாங்க. இன்னொன்று, காசு வாங்காமல் நீங்கள் விஷயம் சொல். நம்ம எத்தனையோ நல்ல விஷயங்கள் palani பற்றி போட்டிருக்கிறோம், அதில் ஒன்றில் கூட இவருடைய கமெண்ட் இல்லை. ரெண்டாவது, இவரை டார்கெட் பண்ணி பேசுகிறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து பேசினா மட்டும்தான் இதில் இருக்கிற பிரச்சனை ஃபைனல். நீங்கள் நான் என்ன கன்க்ளூஷன் சொல்ல வர்றேங்கிற வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இந்த இந்த பதிவோட பர்பஸே உங்களுக்கு புரியும். நடுவில் பார்த்துட்டு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போது ஒரு பேக்கரியில் அவங்க ஒரு கிலோ ஸ்வீட்டு வாங்கினா ரெண்டரை லிட்டர் கூல்ட்ரிங்க்ஸ் இலவசங்கிறாங்க. இலவசமாக வருது வாங்கிக்கிங்கிறாங்க. உங்களுக்கு வேண்டாட்டி நீங்கள் விட்டுட்டு போயிடலாம். அப்புறம் இவர் வந்து இதில் என்ன சொல்கிறாரு, குடும்பம் நல்லா இருக்கும், அப்போ ஃபேமிலியை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. இதில் போடுற டெக்ஸ்ட்னால எனக்கு எந்த அஃபெக்ட்டும் கிடையாதுங்க. இன்னொரு சீக்ரெட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஒரு வீடியோவுக்கு நெகட்டிவாவோ பாசிட்டிவாவோ எப்படியோ வெறும் ஒரு டாட் அப்படிங்கிற ஒரு கமா வச்சு நீங்கள் ஒரு கமெண்ட் போட்டாலும் அது ஒரு கமெண்ட் அப்படிங்கிற கணக்கை அந்த அல்காரிதம், அந்த பிளாட்ஃபார்ம் வந்து கணக்கில் எடுத்துக்கும். எத்தனை கமெண்ட்டுகள் விரைவாக வருதோ அதை பொறுத்து அந்த வீடியோ வந்து அதிகமான நபர்களுக்கு சஜஷனில் போய்கிட்டே இருக்கும். நிறையா பேர் பார்க்குறதுக்கு இது கொண்டு போகும். அந்த பிளாட்ஃபார்ம் அதில் இருக்க அந்த கம்ப்யூட்டர் அதுக்கு வந்து பிடிச்சிருக்கு பிடிக்கலைங்கிறதெல்லாம் தெரியாது. கமெண்ட் போடுறாங்க, நல்லா தான் இருக்கும் போல், எல்லாரும் போடுறாங்க, எல்லாரும் பார்க்கட்டுன்னு சொல்லி வைரலாக்கி விட்டுரும். இப்போ வீடியோ போட்ட ஒரு மணி நேரத்தில் இரநூறு கமெண்ட் வருதுன்னு வைங்க, இரநூறுமே நெகட்டிவ் கமெண்ட்டு அப்படின்னு வச்சுக்குவோம். ஆனால் ஒரே நைட்டுக்குள்ளே அது மில்லியன் வியூஸ் போயிருங்க. என்ன காரணம்னா அது நெகட்டிவ் கமெண்ட்டாக பாசிட்டிவ் கமெண்ட்டான்லாம் தெரியாது. கமெண்ட்டுன்னு ஒன்று வந்துட்டாலே அந்த வீடியோ சரன்னு போயிடும். அப்போது நீங்கள் ஒரு நெகட்டிவாக கமெண்ட்டு போட்டு இந்த வீடியோ வந்து டவுன் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஐடியா இருந்தது அப்படின்னா அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் எப்படி வேலை செய்யுதுங்கிறத, அதையும் நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த Cyber Bullying அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒருத்தரோட வீடியோவுக்கு நம்ம தொடர்ந்து நெகட்டிவாக மட்டும் கமெண்ட் பண்ணுறதுங்கிறதும் வந்து Cyber Bullying. மறுபடியும் நான் சொல்கிறேன், இதனால் எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை, கவலையும் இல்லை, இதில் எதுவுமே எனக்கு மன உளைச்சல்ல எதுவும் இல்லைங்க. அவேர்னஸ்க்காக இந்த வீடியோ. இப்படி போடும் பட்சத்தில் இப்போ நீங்கள் நெகட்டிவாக இதே மாதிரி கமெண்ட் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, இந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளையாக நிறைய பேர் எனக்கு சப்போர்ட்டாக பண்ணலாம், அவருக்கு சப்போர்ட்டாகவும் பண்ணலாம். என்ன ஆகும் அப்படின்னா அந்த கமெண்ட்டே வந்து ஒரு ஒரு ரொம்ப நோட்டிசபிள் கமெண்ட்டாக மாறிடும். ரெண்டாவது என்னென்னா, நிறைய பேர் இப்போ நான் ஏன்னா என்னோடய க்ளோஸ் சர்க்கிள் இருக்கவங்க அந்த கமெண்ட்டை போய் ரிப்போர்ட் பண்ணுறாங்க, இது வந்து தப்பாக இருக்குது, பர்சனல் அட்டாக்காக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நூறு பேர் ரிப்போர்ட் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், அவரோட அக்கௌண்ட் வந்து பிளாக் ஆயிரும், ரெஸ்ட்ரிக்ட் ரெஸ்ட்ரிக்ட் ஆயிரும், இல்லை சஸ்பெண்ட் ஆயிரும். நீங்களும் ஒரு கண்டென்ட் க்ரியேட்டராக இருக்கும்போது நீங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பீங்க, ஒரு ஒரு ஆயிரம் ஃபாலோயராக இருந்தாலும் உங்கள் வளர்ச்சிக்கு நீங்கள் எவ்வளோ உழைப்பு போட்டிருப்பீங்க, அப்போ அது வந்து மொத்தமாக போயிடும். ரெண்டாவது, ஒரு தடவை உங்களோடது இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் சிக்கி, ஒரு நெகட்டிவான விஷயத்தில் சிக்கி உங்கள் அக்கௌண்ட் வந்து ரெஸ்ட்ரிக்ட் ஆயிருச்சு அப்படின்னா, டெலீட் பண்ணிட்டாங்கன்னா உங்களோட ஓன் நேம் டேட்டா பொறுத்து உங்கள் ப்ரொஃபைலை வச்சு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணவே முடியாது அந்த பிளாட்ஃபார்மில். வேற ஒருத்தர் பிளேட் ஒரு பிளாட்ஃபார்ம் வேற ஒருத்தருடைய டீட்டெயிலை கொடுத்து அதில் புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், போலியாக தான் நீங்கள் கட கணக்கு நடத்தணும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சந்திக்க நேரிடும். அடுத்து இது வந்து வேற யாரோ ஒருத்தர் ரிப்போர்ட் பண்ணுறது. இப்போ நீங்கள் எனக்கு தானே நேரடியாக விமர்சனம் பண்ணி கமெண்ட் போடுறீங்க, நானே வந்து ரிப்போர்ட் பண்ணலாம், இந்த மாதிரி என்னை தனிப்பட்ட முறையில் இவர் வந்து என்னை தாக்கி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போடலாம். அதே மாதிரி தான் நான் ஒருத்தரை பற்றி கமெண்ட் போட்டாலும் வியூவராக பார்க்குறவங்க இல்லை வேற ஒரு கண்டென்ட் டெவலப்பரும் அவங்க வந்து அதை ரிப்போர்ட் பண்ணலாம். அது என்னைய உங்களை விட பாதிக்கிற அளவுக்கு என்னை வேகமாக பாதிக்கும். ஏன்னா இப்போது ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் மேடையில் நின்று நான் பேசுகிறேன்னு வைங்களேன், ஆப்போசிட்டில் சேரில் வந்து ஆடியன்ஸ் உட்காந்துருக்காங்க. ஆடியன்ஸ்லேருந்து ஒருத்தர் எந்திரிச்சு அநாகரிகமாக ஒன்று பேசுகிறாரு, அதே ஒரு டோனில் அதே ஒரு பாணியில் மைக்கு பிடிச்சி நம்ம திருப்பி பேசிட முடியாது. மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதே தான் இந்த பிளாட்ஃபார்ம்லேயும் செயல்படும்.
நான் என்ன தான் வீடியோ போட்டு நல்லபடியாக போட்டு கமெண்ட்டில் நீங்கள் சொல்லி நான் திருப்பி கழுவி ஊற்றுனா உடனடியாக என்னோடய அக்கௌண்ட்டோ என்னோடய பல பெர்மிஷன்ஸ் எல்லாம் வந்து பிளாக் செய்யப்படும். ஏன்னா மேடையில் இருக்கிறவங்களுக்கு தான் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அதிகம், ரூல்ஸ் அண்ட் பாலிசிஸ் வந்து ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கும். அதே மாதிரி தான். ஸோ அந்த கண்ணியத்தை வந்து வீடியோ போடுறவங்க கிரியேட்டர்ஸ் ஃபாலோ பண்ணணும். இப்போ நீங்களும் ஒரு கிரியேட்டராக இருக்கும் பட்சத்தில் கமெண்ட் செக்ஷனை இந்த மாதிரி நெகட்டிவாக யூஸ் பண்ணக்கூடாது முக்கியமாக. ஏன்னா அது நம்மளுடைய குரோத்தை கண்டிப்பாக பாதிக்கும். வியூவராக இருந்தாலும் உங்களுடைய அக்கௌண்ட்டை அதை பாதிக்கும். அதுக்காக ஒரு கருத்து கூட தெரிவிக்க முடியும், தாராளமாக தெரிவிக்கலாம். இந்த மாதிரி ஒன்று இருக்குங்க, நீங்கள் அதை மாற்றிக்கிங்க. ஸோ இந்த சொல்கிற விதங்கள் இதெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி ஒருத்தர் ரிப்போர்ட் பண்ணாலும் அவங்க வந்து அதை ரிவ்யூ பண்ணிட்டு இல்லை இல்லை எந்த இஷ்யூ இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க நல்ல ரிசல்ட் எப்போவுமே இதை அதெல்லாம் வந்து கரெக்டாக தான் பண்ணுவாங்க எல்லா பிளாட்ஃபார்ம். ஸோ இந்த ஒரு சிக்கல் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கமெண்ட் செக்ஷன் அப்படிங்கிற ஒன்றை வந்து யூஸ் பண்ணியே எந்த ஒரு கிரியேட்டரோ ஒரு கண்டென்ட் டெவலப்பரோ யூடியூபரோ வந்து தங்களுக்கு தேவையான ஃபாலோயரையோ ஒரு சப்ஸ்கிரைபரோ வீடியோ போடாமலேயே கமெண்ட்டை யூஸ் பண்ணியே நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாங்க ஃபாலோயர் சப்ஸ்கிரைபர் எல்லாம். இது வந்து ஒரு சீக்ரெட்டான ஒரு டிப்ஸ் தான். அதாவது ஒரு பெரிய சேனல் ஒன்று இருக்குது, ஒரு கோடி ஃபாலோயர் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிற ஒரு சேனல் இருக்குது. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அவங்க இதை நோ அவங்களோட இதில் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் கொடுத்து செலக்ட் பண்ணி வச்சிங்கன்னா அவங்க ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். டக்குன்னு போய் கிளிக் பண்ணி ஒரு ஃபஸ்ட்டு கமெண்ட்டு சூப்பராக ஒரு கமெண்ட்டு பாசிட்டிவாக ஒரு நல்லபடியாக போட்டு ஒரு அட்ராக்ஷன் க்ரியேட் பண்ணுற மாதிரி ஒரு கமெண்ட்டை போட்டிங்கன்னா அடுத்தடுத்து வர்றவங்க அதை லைக் பண்ணுவாங்க. ஒரு ரெண்டாயிரம் லைக் உங்கள் கமெண்ட் வாங்கிருச்சுன்னா மினிமம் இரநூறு சப்ஸ்கிரைபர் ஃபாலோயராவது உங்களுக்கு அந்த கமெண்ட்லேருந்தே உள்ளே வந்துடுவாங்க. கிளிக் பண்ணுவாங்க, ப்ரொஃபைல்குள்ளே வந்து பார்ப்பாங்க, யார் ஒரு உங்களோட கமெண்ட்டெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு உங்கள் நீங்கள் கமெண்ட்டை யூஸ் பண்ணியே க்ரியேட்டராக மிகப்பெரிய அளவில் வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெறும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி பத்து வீடியோ போட்டு ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபரை வந்து எடுத்து கெயின் பண்ண யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் இருக்காங்க. அதனால் நம்மளுக்கு இருக்கக்கூடிய இந்த வசதிகளை வச்சு எப்படி வளரணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். கருத்துக்களை தாராளமாக பதிவிடலாம், ஆனால் அந்த பதிவிடக்கூடிய விதத்தை தான் நம்ம மாற்றிக்கணும். அதை வந்து நீங்கள் பாசிட்டிவாக சொல்லி ஒரு ஒப்பீனியனாக சொல்லி நீங்கள் அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணலாம். அதிலெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம உபயோகப்படுத்துகிற வார்த்தைகள், உபயோகப்படுத்தக்கூடிய அந்த டோன், விதம், தம்பி வாங்க போயிட்டு வா, ஏய் வாடாங்கிறேன், ஸோ இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? இப்போ நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து இந்த கமெண்ட் செக்ஷனுங்கிறதே உங்களுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு மாபெரும் சப்போர்ட்டாக இருக்கும் சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த கமெண்ட் செக்ஷன் இது எல்லாமே வந்து கைப்பிடி இல்லாத கத்தி மாதிரி வியூவர்ஸ் நீங்களுமே வந்து அதை சூதானமாக உபயோகப்படுத்தணும். முதலே சொன்ன மாதிரி எந்த விதத்துலையும் என்னையெல்லாம் பாதிக்காது. நீங்கள் என்ன கமெண்ட் போட்டாலும் எதையும் தாங்கும் இதயம் தான் நான். ஸோ அதனால் அதை பற்றியெல்லாம் நீங்கள் வந்து நம்மகிட்ட சொல்ல வேண்டாம், நீங்கள் கவலைப்படாதீங்க, என்னையெல்லாம் தேத்தாதீங்க, நல்லா நல்ல தைரியமான ஒரு ஆள் தான். அதே போல் ஸோ நீங்கள் இனிமேல் ஒவ்வொருத்தருக்கு கமெண்ட் போடும்போதும் ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு போடுங்க. Cyber Bullying அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றைக்கி ஒரு உயிரையே காவு வாங்கியிருக்கு. நம்ம சின்னதாக நினைப்போம், ஆனால் அதோடைய விளைவுகள் மிகப்பெரியதாக இருக்கலாம். அதையும் மனசில் கவனத்தில் வச்சுக்கிட்டு சோஷியல் மீடியாவை நீங்கள் மீண்டும் பார்க்க ஆரம்பிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இதை பற்றின கருத்துக்களையும் வந்து கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நான் எந்த ரிப்ளைலையுமே thank you, thank you so much, sure, உங்களோட சஜஷனுக்கு நன்றி, மிக்க நன்றி, கண்டிப்பாக வரேன். இதை தவிர நான் வேறு எதையுமே வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அந்த மாதிரி அது எல்லாமே நம்மளுடைய வளர்ச்சியை பாதிக்கும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.